வணக்கமுங்க, நம்ம erodemanikandan பேசுகிறோம். இந்த வாரம் சந்தை நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினா பன்னெண்டு பதிமூணு மாட்டுக்கு மேலே எடுத்தோம்.
என்ன விலைங்க?
நாற்பதாயிரங்க. இதை தொண்ணூத்தஞ்சு சொல்லி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஐம்பத்தி ஏழு ஐநூறு இதெல்லாம் அறுபத்தஞ்சி எழுபது ரூபா முடியும் சொன்னாங்க. காலை எழுபத்தஞ்சு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் அறுபத்தஞ்சு வந்தாங்க. ஐம்பத்தி ஏழு ஐநூறுக்கு இந்த மாடு வாங்கி இருக்குதுங்க. கண்ணு மாடு இது, கண்ணு போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. நல்ல கறவை, பால் அடித்து சும்மா பைப்பில் ஊற்றுறவே நல்லா ஊற்றும். வணக்கமுங்க, நம்ம erodemanikandan பேசுகிறோம். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் தொட்டு நம்ம அபார வளர்ச்சியை டக்கு டக்குன்னு முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா உங்கள் ஆதரவு தான். நம்ம சேனல் பார்க்குற உங்கள் ஆதரவுனால தான் இப்போ இன்றைக்கி நாமளும் முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம் சேனலில். இன்னைக்கு குறுகிய காலத்தில் அதிக இதில் நம்ம ட வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் உங்கள் சேவையினாலும் உங்கள் பா நீங்கள் பார்க்குற பார்வை பார்க்குறனால தான். அதனால் வந்து நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நமக்கு ஒரு சின்ன தேவைப்படுதுங்க. அதாவது நம்ம ஈரோட்டில் இருந்து டவுன்ல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ள தோட்டம் வந்து நம்ம குத்தகைக்கு வேணுங்க. தென்னந்தோப்பு, வீடு, மாட்டு செட்டு, அப்படி ஏதோ ஒன்று பராமரிப்பு இல்லாமல் தோட்டங்கள் இருந்தால் நம்ம குத்தகைக்கு வேணுங்க. கடம்பூரில் maatupannai வச்சுருக்கிறோம். அது போக ஈரோட்லேயும் இருக்குது. இப்போ நம்ம இடம் பத்தல, அதனால் கொஞ்சம் விரிவாக்கமாக பண்ணி வியாபாரத்துக்கு நம்ம கண்ணுக்குட்டி மாடுக பால் பண்ணை வைக்கிறதுக்கு வியாபாரத்துக்கு நம்ம இடம் தொலைகிட்டு இருக்கிறோம். ஈரோடு சுற்று வட்டார தண்ணி வசதியோட தென்னந்தோப்பு, மர நெகிழ், இல்லை மாந்தோப்பு, ஃபுல் இடத்துக்கு பாதுகாப்போட நல்ல இடமா இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். அது என்ன வாழை குத்தகையோ அது நம்ம குத்தகை கொடுத்துடலாம். எங்களுக்கு ஒரு மினிமம் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா இருந்தால் ஒரு அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா முடியும் எங்களுக்கு தேவைப்படுது. ஈரோட்டில் இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே யா யார் இருந்தாலும் ரெண்டு ஏக்கரா இருந்து ஒரு பத்து ஏக்கரா அஞ்சு ஏக்கரா எதாக இருந்தாலும் கூப்பிட்டு சொல்லுங்கள். அவசியம் எனக்கு தேவைப்படுது. அதுக்கு என்ன வாடகையோ நம்ம கொடுத்துர்லாங்க. maatupannai வைக்கிறதுக்கு நமக்கு இடம் தேவைப்படுதுங்க. இன்னும் இடம் பத்த மாட்டேங்குது, அதான் கொஞ்சம் பெருசாக்கலான்னு நம்ம தேவைப்படுது. இருந்தால் சொல்லுங்கள் தயவு செய்து. நாங்கள் நாங்கள் வந்து நேரில் பார்க்குறோம். எங்களுக்கு ஆணுச்சுன்னா நாங்கள் அது என்ன வாடகையோ என்ன குத்தகையோ அது நம்ம கொடுத்து நம்ம பண்ணிக்கலாங்க. மே மினிமம் வந்து தண்ணி வசதி, நல்லா மர நெகிழ்கள், செட்டு, வீடு, வேலையாள்கள் தங்குறது, நம்ம வந்தால் தங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தோட்ட அமைப்பாக ஒரு இது வேணுங்க. அப்படி உங்கள் சர்க்கிளில் ஏதாவது தெரிஞ்ச இடம் இருந்தாலும் சொல்லுங்கள். நாங்கள் நேரில் வந்து பார்த்து கூட அது என்னவோ நம்ம பார்த்து பேசிக்கலாங்க.
வணக்கங்கண்ணா, உங்கள் பேர்?
வணக்கம், சொல்லுங்க. மனோஜ்குமாருங்க.
மனோஜ்குமார்.
ஆமாம், பணம்பாளையம்.
சரி, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? மணப்பாளையத்துலேருந்து வந்து. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
விவசாயம் தாங்க.
விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம் நம்ம. இப்போ இந்த மாடு வாங்கியிருக்கீங்கல்ல, ஸோ நீங்கள் என்ன ரகத்தை எதிர்பார்த்து வந்தீங்க?
ஆமாங்க, ஜெர்சி தாங்க.
ஜெர்சி தான். ஸோ அதே தான் வாங்கியிருக்கீங்க.
அதே தான் அதே தாங்க.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்கன்னு?
ஆ, இது ஒரு ஒம்பது படி கொடுக்குங்கண்ணா, பத்து படி கொடுக்குங்க.
பத்து படி ஒரு வேலைக்கு.
ரெண்டு நேரம் சேர்ந்து.
ரெண்டு நேரத்துக்கு பத்து படி தான் தரணுங்களா?
ஆமாங்க.
என்ன விலைங்க?
இது நாற்பதுண்ணா.
நாற்பது.
ஆமாம்,
சரி, எத்தனை பல்லுங்க?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமாங்க.
கண்ணு போட்டுச்சிங்களா?
கண்ணு போட்டுச்சு, பொட்டை கண்ணுங்க.
நீங்கள் என்ன பால் வியாபாரம் தான் பண்ணுறீங்களா? பால் சொசைட்டிக்கு ஊற்றுறீங்களா இல்லை வேறு வீட்டுங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கீங்களா?
இல்லை, சொசைட்டிக்கு இது ஊற்றுறேங்க.
சொசைட்டிக்கு தான்.
ஆமாங்க.
என்ன விலை போயிட்டுருக்குங்க?
வேலை முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு ரூபா. சரிங்க. எல்லாமே உங்கள் பட்ஜெட்லேயே முடிஞ்சிங்களா? நீங்கள் எதிர்பார்த்த விலைங்களா?
ஆ, எதிர்பார்த்த விலையிலே தாங்க முடிச்சு.
அவங்க என்ன விலை சொன்னாங்க?
அவங்க இது ஐம்பது சொன்னாங்க, நாற்பது ரூபாய்க்கு முடிச்சு.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆ, ரெண்டு வாங்கியிருக்கு.
இந்த மாடு என்ன விலைங்க?
இது தொண்ணூத்தஞ்சு சொல்லி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க.
எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு முடிச்சிருங்க.
ஆமாங்க.
இதுவும் கண்ணு மாடு தான்.
கண்ணு மாதிரி தான், காலை கண்ணு.
சார் கறவை எத்தனை லிட்டரு பால் கறக்குன்னு இருக்குங்க?
இருபது லிட்டரு கறக்குங்க.
இருபது லிட்ரு.
நேரம் பத்து படி.
நேரம் பத்து லிட்ரு.
ப- பத்து லிட்டரு.
இது என்ன காளை கண்ணுங்களா?
காலை கண்ணுங்க.
சரி. இது எத்தனை பல்லுங்க?
இது கடமுளப்புங்க.
கடமுளப்பு. ஆ. எத்தனாவது ஈத்துங்க?
இது மூணா நேற்றுங்க.
மூணாவது ஈத்து. யார் வாங்கி தந்தாங்க?
மணிகண்டண்ணா.
மணி அண்ணன் வாங்கி தந்திருக்காரு.
ஆமாங்க.
சார் நம்பிக்கையாக வாங்கலாங்களா?
ஆ, வாங்கலாம் வாங்கலாங்க.
நீங்கள் எதிர்பார்த்தா தான் வாங்கி தந்திருக்காரு.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ என்ன வேணும்னு நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்களா இல்லை இங்கே வந்து தான் பார்த்து செலக்ட் பண்ணீங்களா?
இல்லை, இங்கே வந்து பார்த்து தான் செலக்ட் பண்ணோம்.
இங்கே வந்து பார்த்து தான் செலக்ட் பண்ணீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சதான் எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆமாங்க, நம்மளுக்கு பிடிச்சது எடுத்து வரலாம் வரலாம்.
ஸோ நம்பி வாங்கலாம். நன்றி.
வணக்கமுங்க, நம்ம erodemanikandan பேசுகிறோம். இந்த மாடு பார்த்தீங்களா கோயம்புத்தூருக்கு எடுத்துக்க. இந்த மாடும் இந்த மாடும் இது எழுபத்தி ஏழாயிரங்க. கண்ணு போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுது. இது நாற்பதாயிரங்க. முப்பதாயிரம் ஏதாச்சும் ஒட்டுக்கண்ணு போடுற மாட்டுக்கிட்ட ஆளுகிட்டு வாங்கினீங்கன்னா இருபத்தாயிரத்துக்கு கூட மாடு வாங்கலாங்க. இந்த ஆளை பார்த்துக்குங்க, சந்தை ஒட்டுக்கண்ணு நிறைய போட்டு போட்டு விற்கிறாரு. முப்பது மாடெல்லாம் வாங்கிட்டு வந்து கண்ணு ரெண்டாயிரம் ரூபாய் காலக்கண்ணு போட்டு ஒட்டுக்கண்ணு போடுறாரு. இவரு தான் வாங்கியிருக்காருங்க. மூணு வாரமாக வந்துக்கிட்டு இருந்தாரு. இந்த வாரம் தான் அவருக்கு அமைஞ்சிருக்குது. எது அதான் அதான் வாங்கிக்கிறீங்களா? ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்களா? அதை அதுதான் அதை ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்களா? அதுதாங்க, அதை வாங்கிக்கிறீங்களா? ஏ இவர் தான் வாங்கியிருக்காருங்க, கோயம்புத்தூர்காரரு. ஒரு மூணு வாரமாக நம்மக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அமையல இந்த வாரம் அவருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவர் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாடு இருக்குது. ஒரு நேரம் எட்டு பத்து கறக்கும். இளங்கன்று மாடு, ரொம்ப சாதுவான குணம், ரெட் சிந்தி டைப்பு இதுங்க. அது வந்து விலை கம்மியில் ஒன்று வேணும்னு சொன்னாங்க. அது ஐம்பத்தையாயிரம் சொன்னாங்க. நாற்பதாயிரத்துக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம். பால் ஒரு முன்ன பண்ண தான் ஒரு எட்டு பத்துக்குள்ளே தான் வருங்க, முன்ன பண்ணால் வரும். அது மாடு நல்ல மாடு. அது பட்ஜெட்டுக்கு ஒன்று வா வண்டி வாடகைக்கு துணைக்கு வேணுமேன்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கியிருக்கோம். நாளைக்கு சனமாக விற்றா கூட அது ஒரு காசு ஆகிக்கும். ரெண்டு மாடு வாங்கியிருக்கு. இது நல்லா குணம் கேரக்டர்லாம் நல்லா இது.
அந்த மாடு.
வணக்கமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மில்கிங் மிஷின் வீடியோலாம் நம்மளே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ மில்கிங் மிஷின் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்ரு அஞ்சு மாடு கறக்கிற மிஷின்லேருந்து பத்து மாடு கறக்கிற மிஷின்லேருந்து இருபதுக்கு மாட்டுக்கு மேலே கறக்கிற மிஷின்லேருந்து இருக்குது. பல்செட்ரு டைப்பு தான் நம்மளது எல்லாமே. நம்மளது பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டரு, யூபிஎஸ் எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நான் ஆல்ரெடி நம்ம கஸ்டமருக்கு நம்ம வெளியே டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாரம் கூட நம்ம வாங்கின கஸ்டமருக்கு இந்த வாரம் நம்ம மாடு இன்றைக்கி வண்டியில் போகுது, நாளைக்கு டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம அனுப்பிச்சி விட்றோம். ஜென்செட்டோட மிஷின் தாட்டி விட்றோம். தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஓன் ப்ரா ப்ராஜெக்ட் இதுதான், நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அதனால் குறை நிறைய எதாக இருந்தாலும் நம்ம தான் பதில் சொல்லுவோம். அதனால் தே மிஷின் தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். பால் மில்கிங் மிஷினு, சாப் கட்ரு எது வேணாலும் சொல்லுங்கள், நம்ம பண்ணி தரலாம். நன்றி, வணக்கங்க.